அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளது எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழை பெய்து வருவதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 4 முதல் 5 நாட்கள் கனமழை எச்சரிக்கை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று கரையை கடந்த பிறகு தமிழகத்தில் சில நாட்களுக்கு மழையின் தாக்கம் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் பொறுத்தவரை நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தேனி, மதுரை, திண்டுக்கல், நாகை, பெரம்பலூர், திருச்சி, ஈரோடு, நீலகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டும் கனமழையும் பல்வேறு இடங்களுக்கு மிதமான மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி குமரிக்கடல் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் அடுத்த சில நாட்களுக்கு கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை எச்சரிக்கை கொடுக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை முதல் அடுத்து வரக்கூடிய 2 முதல் 3 நாட்கள் மழையின் தாக்கம் கண்டிப்பாக நீடிக்கப்பட்டாலும் வெயிலின் தாக்கம் படிப்படியாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு குறைய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும். தலைநகர் சென்னை பொறுத்தவரை நீலகிரி போல் பனிமூட்டம் அதிகமாக இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஊட்டி, கொடைக்கானல் போல் தமிழகத்தில் சென்னை உள்ளிட்ட பல்வேறு கடலோர மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக அதிகாலை வேளையில் பனிமூட்டம் அதிகமாக இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்களும் மழையின் தாக்கம் நீடிக்கப்பட்டாலும் அதிகாலையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.